இங்க கொண்டு வந்தீங்க? இங்க இருக்கிறவெல்லாம் முடிச்சவிக்கி மொல்ல மாறி முகமூடி கொள்ளக்காரனுங்க. சட்டப்படி என்ன காமன் செல்லில கொண்டு போய் வைக்கணும்?
அது ஒண்ணு இல்ல, கருப்பு கொடி காட்டினவங்க எல்லாம் காமன் செல்ல நிறைஞ்சு போயிட்டாங்க. அதனாலதான் இந்த செல்லு கொண்டு வந்திருக்கோம்.
எதுக்காக கருப்பு கொடி காட்டினாங்க?
புரியல.
புரியாம தாயா நாட்டுல குழப்பத்தையே உண்டு பண்றீங்க. ஆமா, இங்க ஏசி இருக்கா?
ஏசி இங்க இல்ல, வெளியில டியூட்டில இருக்க.
ஓ, நீ ஒரு விளக்கண்ண மூஞ்சி வாயா.
அண்ணே வாங்க அண்ணே, எப்பண்ணே வந்தீங்க?
சீ, இது என்ன கல்யாண சத்திரமா? வாங்க உட்காருங்கன்னுங்கிற.
அதுல மதுரை ஜெயில சந்திச்சோம், அப்புறம் வேலூர், கடலூர், கடைசியா பாளையங்கோட்டை ஜெயில மீட் பண்ணோம்.
அவன் அவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உத்தியோகம் பார்த்துட்டு இடம் மாறி பேசிக்குவானுங்க. நாங்க சென்ட்ரல் ஜெயில இருந்து இடம் மாறி ஜெயிலுக்கு ஜெயில் பேசிக்கிறோம். பாத்தீங்களா எங்க சந்திப்பு எப்படி இருக்குன்னு?
ஆமா, இந்த வாட்டி என்ன பண்ணிட்டு உள்ள வந்தீங்க?
அது ரொம்ப சாதாரணம்டா. மேனேஜர் ஒரு 25,000 ரூபாய் பணத்தை கொடுத்து பேங்க்ல அக்கவுண்ட்ல கட்ட சொன்னாரு. அக்கவுண்ட்ல கட்டினா மாட்டிக்கிட்டேன்.
என்னண்ணே அநியாயமா இருக்கு, அக்கௌண்ட்ல கிணத்துக்கா மாட்டிக்கிட்டீங்க?
கட்டினது அவன் அக்கவுண்ட் இல்ல, என் அக்கவுண்ட்.
இதுக்கு உள்ள புடிச்சு போடாம உங்களை கொஞ்சம் கலாக்கும். இது பயங்கரமான மோசம்.